ஹே ஹாய், வணக்கம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நாற்பத்தி ரெண்டாவது நாளுக்கான எழுபது தமிழ் கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து வேர்ச்சொல் அறிக. ஸோ அதில் நான் முதல்ல கேள்வியை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் அதற்கான பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணிய, அப்புறம் எய்தான், அதுக்கப்புறம் எய்துவர், அப்புறம் எய்தார், அதுக்கப்புறம் எடுத்து, அதுக்கடுத்ததில் எடுத்தான், அடுத்து எழுந்தான், அடுத்து எழுதினான், அதுக்கடுத்ததில் ஏற்றுதல், அப்புறம் ஒட்டுதல். ஸோ இதெல்லாம் கேள்வி. ஸோ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னது? வேர் சொல் தானே. எண்ணிய அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எண். அதுபோல் எய்தான் அப்படின்னா எய், அதுபோல் எய்துவர் அப்படின்னா எய், அதுபோல் எய்தார் அப்படின்னாலும் எய், அதுபோல் எடுத்து அப்படின்னா என்ன சொல்கிறோம்? எடு. அதுபோல் எடுத்தான் அப்படின்னாலும் எடு, எழுந்தான் அப்படின்னா எழு, அதுபோல் எழுதினான் அப்படின்னா எழுது, அதுபோல் ஏத்துதல் அப்படின்னா ஏத்து, அதுபோல் ஒட்டுதல் அப்படின்னா ஒட்டு. ஸோ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். வேர் சொல் அறிதல் ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் கவனமாக படிக்கணும். எண்ணிய அப்படின்னா எண், அதுபோல் எய்தான் அப்படின்னா எய், எய்துவர்னாலும் எய், எய்தார் அப்படின்னாலும் எய், அதுபோல் எடுத்து அப்படின்னா எடு, எடுத்தான் அப்படின்னா எடு, எழுந்தான் அப்படின்னாலும் எழு, எழுதினான் அப்படின்னா எழுது, ஏத்துதல் அப்படின்னா ஏத்து, அதுபோல் ஒட்டுதல் அப்படின்னா ஒட்டு. இருபொருள் குறிக்கும் சொற்கள், இது வந்து ரொம்ப முக்கியமான ஏரியா. நிறைய வந்து இதில் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டிய ஏரியா இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள், அப்புறம் இரு பொருள் என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள், அப்புறம் பதில் கொடுக்கும்போது அதை ப்ராப்பராக வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னது? ஏர், அதுக்கடுத்து நூல், அப்புறம் ஈனும், தெரு, மெய், அதுக்கடுத்ததில் நாமம், நுதல், நமன், நடலை, அதுபோல் அடுத்து நகை. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், என்னென்ன பொருள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏர் அப்படின்னா அழகு மற்றும் கலப்பை, அதுபோல் நூல் அப்படின்னா ஆடை நூல் மற்றும் பாடநூல், அதுபோல் ஈனும் அப்படின்னா தரும் மற்றும் உண்டாக்கும், அதுபோல் தெரு அப்படின்னா பகை மற்றும் தண்டித்தல், அதுபோல் மெய் அப்படின்னா உடல் மற்றும் உண்மை, அதுபோல் நாமம் அப்படின்னா பெயர் மற்றும் அச்சம், நுதல் அப்படின்னா நெற்றி மற்றும் புருவம், அதுபோல் நமன் அப்படின்னா யமன் மற்றும் நம்மவன், அதுபோல் நடலை அப்படின்னா துன்பம் மற்றும் அசைவு, நகை அப்படின்னா நகைத்தல் மற்றும் அணிகலன். ஸோ இப்போது இதற்கான ஆன்சர்ஸை இன்னொரு முறை படிச்சிடலாம். இரு பொருள் குறிக்கும் சொற்கள் பார்த்துட்டு வரோம். அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? ஏர் அப்படின்னா அழகு மற்றும் கலப்பை, நூல் அப்படின்னா ஆடை நூல் மற்றும் பாடநூல், ஈனும் அப்படின்னா தரும் மற்றும் உண்டாக்கும், தெரு அப்படின்னா பகை மற்றும் தண்டித்தல், அதுபோல் மெய் அப்படின்னா உடல் மற்றும் உண்மை, நாமம் அப்படின்னா பெயர் மற்றும் அச்சம், அதுபோல் நுதல் அப்படின்னா நெற்றி மற்றும் புருவம், அதுபோல் நமன் அப்படின்னா யமன் மற்றும் நம்மவன், அதுபோல் நடலை அப்படின்னா துன்பம் மற்றும் அசைவு, நகை அப்படின்னா நகைத்தல் மற்றும் அணிகலன். ஸோ மூணாவது யூனிட் பார்த்தலாம், மரபு பிழை நீக்கம். நம்ம முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் அந்த மரபு பிழை என்ன எப்படி நீக்கி எழுதுறோம் அதெல்லாம் சரியாக கவனிச்சுக்கோங்க. வெட்ட வெளிச்சம், அடுத்து குட்டு வெளிப்பாடல், குட்டு வெளிப்படல், குட்டு வெளிப்படல். அதுபோல் கயிறு திரித்தல், கம்பி நீட்டுதல், கடுக்காய் கொடுத்தல், அதுபோல் கை கொடுத்தல், அதுபோல் நிறைகுடம், அடுத்து கண்ணாயிருத்தல், தலையீடு, கண்ணாயிருத்தல், தலையீடு, அடுத்து தாளம் போடல், தாளம் போடல். ஸோ இப்போது இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். வெட்ட வெளிச்சம் அப்படின்னா எல்லோருக்கும் தெரிதல். குட்டு வெளிப்படல் அப்படின்னா உண்மை வெளியாதல். அதுபோல் கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் சொல்லி பரப்புதல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடிப்போதல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றுதல். கை கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல். நிறைகுடம் அப்படின்னா அறிவினாலும் பண்பினாலும் சிறந்திருத்தல். கண்ணாயிருத்தல் அப்படின்னா குறிப்பாக இருத்தல். அதுபோல் தலையீடு அப்படின்னா குறுக்கிடுதல். தாளம் போடல் அப்படின்னா மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுதல், மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுதல். சரி, ஓகே டன். இப்போ இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. வெட்ட வெளிச்சம் எல்லோருக்கும் தெரிதல். குட்டு வெளிப்படல் அப்படின்னா உண்மை வெளியாதல். அதுபோல் கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் சொல்லி பரப்புதல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடிப்போதல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றுதல். கை கொடுத்தல் உதவி செய்தல். நிறைகுடம் அப்படின்னா அறிவினாலும் பண்பினாலும் சிறந்திருத்தல். அதுபோல் கண்ணாயிருத்தல் அப்படின்னா குறிப்பாக இருத்தல். தலையீடு அப்படின்னா குறுக்கிடுதல். தாளம் போடல் அப்படின்னா மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளல். சரி, அதுபோல் அடுத்த ரெண்டு யூனிட்டை வந்து நான் ஒரு முறை நல்லா வாசிக்கிறேன், அதை காது கொடுத்து கேட்டுருங்க, டக்குன்னு அதை வந்து உள்வாங்கிக்கலாம். ஸோ வெஜிடபிள் சூப் அப்படின்னா காய்கறி வடிசாறு. போர்ட்ஸ் அப்படின்னா துறைமுகங்கள். மோட் அப்படின்னா அகழி. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் பரீட்சையில் எழுதும் போது அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் எழுதுவீங்க, அதனால் அங்கே இருக்கிறதுல எது சரியாக பொருந்தக்கூடிய ஆப்ஷன் எழுதுனா போதும், கவனம். அதுபோல் ரெஸ்லிங் அப்படின்னா மற்போர். அதுபோல் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்வியல் இலக்கியம். இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னா இந்திய தேசிய இராணுவம். ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம். ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ் அப்படின்னா எழுத்து சீர்திருத்தம். அதுபோல் ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு. ஃபிலாசபி அப்படின்னா மெய்யியல் தத்துவம். ஸோ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கேளுங்க. வெஜிடபிள் சூப் அப்படின்னா காய்கறி வடிசாறு. போர்ட்ஸ் அப்படின்னா துறைமுகங்கள். மோட் அப்படின்னா அகழி, மோட் அப்படிங்கிறது அகழி. ரெஸ்லிங் அப்படின்னா மற்போர். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம். இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னா இந்திய தேசிய இராணுவம். அதுபோல் ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம். ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ் அப்படின்னா எழுத்து சீர்திருத்தம். ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு. அதுபோல் ஃபிலாசபி அப்படின்னா மெய்யியல், மெய்யியல். சரி, ஓகே டன். அடுத்தது ஓமை தொடரின் பொருளறிதல். ஓமை தொடரின் பொருளறிதல் இதுவும் படிச்சிடறேன், கேட்டுருங்க. ஸோ எட்டா பழம் புளித்தது போல அப்படின்னா ஏமாற்றம். எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல் அல்லது மறைவு. அதுபோல் நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு.
நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா உயிர் அல்லது மேன்மை. தோன்றி மறையும் வானவில்லை போல, தோன்றி மறையும் வானவில்லை போல அப்படின்னா நிலையற்ற அல்லது நிலையாமை. அதுபோல் சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தார் போல அப்படின்னா இன்பம், அதிக இன்பம். அதுபோல் வேம்பும் அரசும் போல அப்படின்னா ஒற்றுமை. பற்று மரமில்லா கொடி போல, பற்று மரமில்லா கொடி போல அப்படின்னா ஆதரவின்மை அல்லது துன்பம். அதுபோல் சித்திர பதுமை போல, சித்திர பதுமை போல அப்படின்னா அழகு. கயிறற்ற பட்டம் போல, கயிறற்ற பட்டம் போல அப்படின்னா தவித்தல் அல்லது வேதனை, தவித்தல் அல்லது வேதனை. சரி, ஓகே டன். ஸோ இப்போ படிச்சிருவோம். எட்டா பழம் புளித்தது போல அப்படின்னா ஏமாற்றம். எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல் அல்லது மறைவு. நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு. நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா உயர்வு அல்லது மேன்மை. தோன்றி மறையும் வானவில்லை போல அப்படின்னா நிலையற்ற அல்லது நிலையாண்மை. சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தார் போல அப்படின்னா இன்பம், அதிக இன்பம். வேம்பும் அரசும் போல அப்படின்னா ஒற்றுமை. பற்று மரமில்லா கொடி போல அப்படின்னா ஆதரவின்மை அல்லது துன்பம். சித்திர பதுமை போல அப்படின்னா அழகு. கயிறற்ற பட்டம் போல அப்படின்னா தவித்தல் அல்லது வேதனை. அடுத்த யூனிட்டு ஆறாவது யூனிட்ல வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஃபிலோசபிசம் அப்படின்னா தத்துவவியல், தத்துவவியல். ஃபெமினிசம் அப்படின்னா பெண்ணியம். டிக் டைடாக்டிசம், டைடாக்டிசம் அப்படின்னா அறிவுறுத்துதல். அதுபோல் ஆர்ச்சைடைபாலிசம், ஆர்ச்சைடைபாலிசம் அப்படின்னா தொல்படிமவியல். மார்க்சிசம் அப்படின்னா மார்க்சிசம் இல்லையா? இதுக்கு சரியான தமிழாக்கம் ஒன்று இருக்குது, அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் ஸ்பிரிச்சுவலிசம் அப்படின்னா ஆன்மீகவியல், ஸ்பிரிச்சுவலிசம் அப்படின்னா ஆன்மீகவியல். ரியலிசம் அப்படின்னா நடப்பியல். ஆந்த்ரோபாலஜிசம் அப்படின்னா மானுடவியல். நேச்சுரலிசம் அப்படின்னா இயற்பண்பியல், இயற்பண்பியல். மாடர்னிசம் அப்படின்னா நவீனத்துவம், மாடர்னிசம் அப்படின்னா நவீனத்துவம். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. ஃபிலாசபிசம் அப்படின்னா தத்துவவியல். ஃபெமினிசம் அப்படின்னா பெண்ணியம். அதுபோல் டைடாக்டிசம் அப்படின்னா அறிவுறுத்துதல். அதுபோல் ஆர்ச்சைடைபாலிசம் அப்படின்னா தொல்படிமவியல். அதுபோல் மார்க்சிசம் அப்படின்னா மார்க்சிசம். ஸ்பிரிச்சுவாலிசம் அப்படின்னா ஆன்மீகவியல். அதுபோல் ரியாலிசம் அப்படின்னா நடப்பியல். ஆந்த்ரோபாலஜிசம் அப்படின்னா மானுடவியல். நேச்சுரலிசம் இயற்பண்பியல். மாடர்னிசம் அப்படின்னா நவீனத்துவம், நவீனத்துவம். சரி, ஓகே டன். ஸோ இந்த ஏழாவது யூனிட்ல வந்து ஆன்சர்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஏழாவது இனியவை நாற்பது தொடர்பான செய்திகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான் முதல்ல கேள்வி படிச்சிடறேன், அப்புறம் ஆன்சர் பார்க்கலாம், அப்புறம் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம். ப்ராப்பராக கவனிங்க. பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிழும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான் என்று குறிப்பிடும் நூல் எது?
அதுபோல் அடுத்து குழந்தை நோயின்றி வாழ்தல் இனிது, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனிது என்று குறிப்பிடும் நூல் எது? குழந்தை நோயின்றி வாழ்தல் இனிது, அவைக்கு அஞ்சாமல் பேசுபவனின் கல்வி இனிது என்று குறிப்பிடும் நூல் எது? கனிமேதாவியாரின் காலம் என்ன? அதுபோல் அடுத்து இனியவை நாற்பது என்னும் நூலில் இனிய செயல்கள் எத்தனை என கூறப்பட்டுள்ளன? ஏலாதி என்னும் நூலின் பா வகையை குறிப்பிடுக. அடுத்த கேள்வி, நுணுங்கி நுணுங்கி நூல் நோக்கி நுழையா என்னும் ஏலாதி பாடலில் நுணங்கிய நூல் என்பதன் பொருள் யாது? நுணங்கி நூல் நோக்கி நுழையா என்னும் ஏலாதி பாடலில் நுணங்கிய நூல் என்பதன் பொருள் யாது? ஏலத்தை முதலாக முதலாக உடையது என குறிப்பிடப்படும் நூல் எது? ஏலத்தை முதலாக உடையது என குறிப்பிடப்படும் நூல் எது? இனியவை நாற்பது நூலின் ஆசிரியரான பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் எது? இனியவை நாற்பது நூலின் ஆசிரியரான பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் எது? பூதஞ்சேந்தனாரின் காலம் குறிப்பிடுக. பூதஞ்சேந்தனாரின் காலம் குறிப்பிடுக. சரி, ஓகே டன். இப்போ பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண் அறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான் என்று குறிப்பிடும் நூல் வந்து ஏலாதி. அதுபோல் அடுத்து குழந்தை நோயின்றி வாழ்தல் இனிது, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனிது என்று குறிப்பிடும் நூல் எது என்று குறிப்பிடும் நூல் வந்து இனியவை நாற்பது. இனியவை நாற்பது. கனி மேதாவியாரின் காலம் என்ன அப்படின்னா கனி மேதாவியாரின் காலம் என்ன? கிபி ஐந்தாம் நூற்றாண்டு கடை சங்க காலம். கிபி ஐந்தாம் நூற்றாண்டு கடை சங்க காலம். அதுபோல கலரும் என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னா கலரும் என்னும் சொல்லின் பொருள் கலரும் என்னும் சொல்லின் பொருள் வந்து பேசும் அப்படின்னு அர்த்தம். அதுபோல இனியவை நாற்பது என்னும் நூலில் இனிய செயல்கள் எத்தனை என கூறப்பட்டுள்ளன? நூற்றி இருபத்தி நாலு. ஏலாதி என்னும் நூலின் பாவகையை குறிப்பிடுக. வெண்பா. அதுபோல நுணங்கி நூல் நோக்கி நுழையா என்னும் ஏலாதி பாடலில் நுணங்கிய நூல் என்பதன் பொருள் யாது? நுண்ணறிவு நூல்கள். அதுபோல ஏலத்தை முதலாக உடையது என குறிப்பிடப்படும் நூல் எது அப்படின்னா ஏலாதி. அதுபோல இனியவை நாற்பது நூலின் ஆசிரியரான பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் எது? மதுரை. அதுபோல பூதஞ்சேந்தனாரின் காலம் குறிப்பிடுக. கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சரி, ஓகே டன். இன்னொரு முறை வேகமாக படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ அப்போ இங்கே என்ன சொல்லியிருந்தோம்? பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணிய நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான் என்று குறிப்பிடும் நூல் எது? ஏலாதி. குழந்தை நோயின்றி வாழ்தல் இனிது, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனிது என்று குறிப்பிடும் நூல் எது? இனியவை நாற்பது. அதுபோல கனிமேதாவியாரின் காலம் என்ன? கிபி ஐந்தாம் நூற்றாண்டு கடைசங்க காலம். கலரும் என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்ட்டுனா பேசும். இனியவை நாற்பது என்னும் நூலில் இனிய செயல்கள் எத்தனை என கூறப்பட்டுள்ளன? நூற்றி இருபத்தி நாலு. ஏலாதி என்னும் நூலின் பாவகையை குறிப்பிடுக. வெண்பா. அதுபோல நுணங்கி நூல் நோக்கி நுழையா என்னும் ஏலாதி பாடலில் நுணங்கிய நூல் என்பதன் பொருள் என்ன? நுண்ணறிவு நூல்கள். அதுபோல ஏலத்தை முதலாக உடைய ஏலத்தை முதலாக உடையது என குறிப்பிடப்படும் நூல் எது? ஏலாதி. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியரான பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் எது? மதுரை. அதுபோல் அடுத்து பூதஞ்சேந்தனாரின் காலம் குறிப்பிடுக. கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும், தெளிவாக படிங்க. இன்றைக்கான எழுபது கேள்வி முடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் இந்த மொத்தம் நூறு நாள் எழுபது கிராஸ் நூறு நாள் வந்து நம்ம கேள்வி பண்ணுறதா தான் டார்கெட்டு. இந்த மொத்தமான ஏழாயிரம் கேள்விகளும் நீங்கள் முன்கூட்டியே வாங்கிக்கலாம். Rupees seven double nine pay பண்ணி நீங்கள் அதை புத்தகமாக வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு, அதாவது பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஆர் ரிசிப்ட் இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்ட்டுனா, which is அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஆர் ரிசிப்ட்டை ஷேர் பண்ணீங்க அப்படின்ட்டுனா புத்தகத்தை கொரியர் போட்டுருவாங்க. வேறு ஏதாவது புத்தகம் லைக் UNIT 6 ரிலேட்டடாக நீங்கள் வந்து நம்ம மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் பண்ணியிருக்கோம், அந்த புத்தகம் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இதே நம்பருக்கு பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஒரு யூனிட் சிக்ஸோட புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து இப்போ வந்து ஃபைவ் டபுள் நைனில் இருக்குது. சரி, ஓகே, டன். பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து படிங்க. தினம் தினம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைச்சி அந்த நாளை வந்து ரொம்ப பயனுள்ள நாளாக ஏற்படுத்திக்கோங்க. அண்ட் தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுங்க, வெற்றி நிச்சயமாக வந்து உறுதியாயிடும். So keep supporting us. Thank you. Tata.